அனைவருக்கும் வணக்கம். விடுதியில் அறையெடுத்து உல்லாசமாக இருந்ததும் தன்னுடைய கள்ளக்காதலியை ரசித்து ரசித்து கொன்ற சைக்கோ காதலன் அதனை தன்னுடைய நண்பர்களுக்கும் வீடியோ காலில் காட்டியிருக்காரு. இந்த பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டம் குண்டரா பகுதியை சேர்ந்தவர் தான் அகிலா. வயது 35. இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு. தற்போது கணவரை பிரிந்து தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் அகிலாவுக்கு எர்ணாகுளம் அருகே உள்ள நேரியமங்கலம் பகுதியை சேர்ந்த பினு வயது 38 என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் நட்பாக மாறி 2 பேரும் அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த நட்பானது தகாத உறவாக மாறியிருக்கு. அதன் பிறகு 2 பேருமே அடிக்கடி எர்ணாகுளம் ஆலுவாவில் உள்ள ஒரு விடுதியில் அறையெடுத்து உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருக்காங்க. அதே போல தான் நேற்று முன்தினமும் வழக்கம் போல அந்த விடுதிக்கு 2 பேருமே சந்தோஷமாக வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அகிலா வந்து பினுக்கிட்ட சொல்லியிருக்காங்க, எத்தனை நாள் தான் நம்ம இப்படி அடிக்கடி வந்து இந்த லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருப்பது? நாம் 2 பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டா தினமும் நம்ம உல்லாசம் அனுபவிக்கலாமே. என்னைக்காவது ஒரு நாள் உல்லாசம் அனுபவிக்கிறது பதிலாக நம்ம 2 பேரும் திருமணம் செஞ்சுட்டு தினமும் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு வந்து பினு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. பினு வந்து அகிலா கிட்ட, நான் உன்னை திருமணம் செய்ய மாட்டேன், நம்ம இப்படியே திருத்தந்தமாக நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பினு வந்து பதில் அளிச்சிருக்காரு. இதனால் அகிலா வந்து கோபம் அடைஞ்சிருக்காங்க. இதனால் கோபம் அடைந்த அகிலா பினுவை வந்து கண்டபடியான கடுமையான வார்த்தைகளை வந்து திட்டிருக்காங்க. இதனால் பினுவும் கோபம் அடைஞ்சிருக்காரு. இதில் ஆத்திரமடைந்த பினு வந்து அகிலா அணிந்திருந்த துப்பட்டாவை பிடுங்கி அத்துப்பட்டாவிலேயே அகிலாவுடைய கழுத்தையும் இறுக்கி கொலை செஞ்சிருக்காரு. கண் இமைக்கும் நேரத்தில் இந்த கொலையை அரங்கேற்றியதுமே அவர் முதல்ல தன்னுடைய நண்பர்களை தான் தொடர்பு கொண்டிருக்காரு. நண்பர்களுக்கு வீடியோ கால் பேசியிருக்காரு. நானும் என்னுடைய கள்ளக்காதலியும் வந்து இந்த மாதிரி லாட்ஜுக்கு வந்தோம், உல்லாசமாக இருந்தோம். அவள் என்னை வந்து திருமணம் செஞ்சுக்க சொன்னா நான் முடியாது அப்படின்னு சொன்னேன். எங்களுக்குள்ளே வந்து கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அதனால் கோபத்தில் அவருடைய துப்பட்டாவிலேயே நான் அவருடைய கழுத்தை நெரித்து நான் கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவருடைய நண்பர்கள் வந்து வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்கும்போது, என்னடா தண்ணி கிண்ணி எதுவும் போட்டுட்டியா, ஏன் இப்படி வளர, பேசாமல் ஃபோனை வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைடா நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன், இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பர்களுக்கு நான் வந்து லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருந்து கள்ளக்காதலியை கொன்னுட்டேன், அவருடைய உடல் இங்கே தான் கிடக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன் நண்பர்களுக்கு வீடியோ காலில் எந்த விதமான பதட்டமுமின்றி அகிலா வந்து இறந்து கிடந்த அவருடைய உடலை வந்து காட்டியிருக்காரு. இதை பார்த்த நண்பர்கள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. ஏன்னா இவன் தண்ணியை போட்டு ஏதோ உளறான்னு பார்த்தா உண்மையிலேயே அந்த பெண்ணை வந்து லாட்ஜுக்கு அழைச்சிட்டு போய் கொலை பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்க பதட்டமாயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் வந்து கொலை செஞ்சது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நண்பர்களுக்கு வீடியோ கால் பண்ணி பேசினதால இந்த கொலைக்கும் நமக்கும் ஏதோ சம்மந்தம் வந்துருமோ, நமக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை, இவங்க கொலை பண்ணதோட வந்து வேறு ஏதாவது பண்ணிருக்கலாம், நமக்கு எதுக்கு இவன் வந்து ஃபோன் பண்ணியிருக்கான், நம்மளும் இந்த பிரச்சனை வந்து நம்ம மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு சொல்லி பதட்டமான அவருடைய நண்பர்கள் வந்து நம்ம மேலே எந்த விதமான பணியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முன் ஜாக்கிரதையை என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே அவங்களே வந்து போலீஸாருக்கு ஃபோன் பண்ணி, ஆலுவா போலீஸாருக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி என்னுடைய நண்பர் வந்து கள்ளக்காதலியோட இந்த லாட்ஜுக்கு வந்தான், அங்கே அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அந்த பெண்ணை வந்து அவன் கழுத்தை நெரித்து கொலை செஞ்சிட்டான், அந்த பெண்ணோட தான் இப்போ அந்த லாட்ஜில் தான் இருக்கான், உடனே போனீங்கன்னா நீங்கள் அவங்கள கைது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட அவருடைய நண்பர்களே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸார் வந்து சம்பந்தப்பட்ட விடுதிக்கு விரைந்து சென்று அங்கே பார்க்கும்போது அங்கே பினுவும் வந்திருக்காரு, அவரை வந்து கைதும் செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு இறந்து போன அகிலாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக எர்ணாகுளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து பினுவை கைது செய்த அவர்கள் எதற்காக சொன்ன, என்ன பிரச்சனை, வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவரை துருவி துருவி விசாரணை செஞ்சுட்டு வராங்க. கள்ளக்காதலியை கொன்று உடலை வந்து வீடியோ காலில் நண்பர்களுக்கு காட்டிய ஆசாமியுடைய இந்த வினோத செயலானது தற்போது கேரளாவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.